தூங்கி எழுந்து முதல் வேலையாக தோட்டத்தை போய் பார்க்க போனால் தான் அன்றைக்கி வேலை அன்றைக்கி நாளே ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். தோட்டத்தை போய் பார்க்கும்போதுக்கு ஃப்ரெஷ்ஷாக பச்சை பசேல்னு காய்கறி எல்லாம் காய்ச்சிருக்கு. எல்லா பெண்களுக்கும் வர ஒரே கஷ்டம், இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்கிறது, இன்றைக்கி என்ன குழம்பு செய்கிறது அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஃபஸ்ட் தோட்டத்துக்குள்ளே போய் பார்ப்போம். தோட்டத்தில் என்னென்ன காய் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்குள்ளே போய் பார்த்தா நம்ம தோட்டத்தில் வந்து காராமணி காராமணி போட்டிருந்தோம். காராமணி எல்லாமே நல்லாவே விளைச்சிது. இந்த சம்மருக்கு நீங்கள் நிறைய காய் வந்து ஒழுங்காக வர மாட்டேங்குது. ஏன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நீங்கள் போடுறதா இருந்தால் காராமணி போட்டிங்கன்னா வீட்டுக்கு தேவையான காராமணி நல்லாவே கிடைக்கிது. இதில் வந்து களை எடுக்கிறதும் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு கொஞ்சம் போட்டாலுமே அது வந்து அதுக்கு அதை விட அதிகமாக வந்து நமக்கு வந்து பயிர் வந்து கொடுத்துருது. காராமணி நல்லா வருது இந்த வெயில். அதே மாதிரி வெண்டைக்காவும் நல்லாவே போடலாம். அதே மாதிரி இந்த காராமணியில் பூச்சி தொ பூச்சி தொல்லையும் இல்லை, நல்லாவே வந்திருக்கு. அப்புறம் வெண்டைக்காவும் நல்லா வருது. நீங்கள் வெண்டைக்காவும் போடுறதா இருந்தால் வீட்டில் வந்து வெண்டைக்காய் போட்டுடலாம். தக்காளி கத்திரிக்காய் வந்து நிறைய பூச்சி அடிக்குது. அதுக்கு வந்து நீங்கள் எந்த ஃபெர்டிலைசரும் செயற்கை உரமும் போடாமல் போடுறதா இருந்தால் இப்போதைக்கு சம்மருக்கு போடாமல் சம்மர் முடிஞ்சதும் போடலாம். வெண்டைக்காலையும் காராமணிலையும் அந்த அளவுக்கு வந்து பூச்சி தொந்தரவு வந்து இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மிளகா வந்து போட்டிருந்தோம். இந்த மிளகாயில் வந்து கண்டிப்பாக வந்து களை பறிச்சு ஆகணும், இல்லைனா மிளகாய் எதுவுமே ஒழுங்காக வராது. ஸோ ஒரு பாத்தி வந்து மிளகா வந்து களை வந்து பறிச்சாச்சு. இன்னும் ஒரு பாத்தியில் வந்து மிளகா களை பறிக்கணும். இதில் இதில் என்னென்னா மிளகாக்கு தண்ணியும் நிறைய தேவைப்படும். இதுக்கு நடுவில் மிளகாக்கு நடுவில் பாத்தியா என்ன வந்து காசினிக்கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய புளிச்சக்கீரையும் போட்டுட்டு இருந்தோம். காலையில் தூங்கி எழுந்ததுமே வந்து களை பறிக்க போயிடணும். ஏன்னா மதியம் ஒரு இப்போ எட்டு மணிக்கு மேலெல்லாமே வெயில் அதிகமாகிடுது. அந்த வெயிலில் வந்து நிற்கவே முடியல. காலையில் அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் வந்து நம்ம மிளகா தோட்டத்துக்குள்ளே போயிட்டு களை பறிச்சாச்சு. களை இருந்துச்சுன்னா வந்து மிளகாவும் தரமாக வராது, செடிகளும் வந்து பூச்சி தாக்குதலுக்கு உண்டாகும். அதனால காலையிலேயே வந்து களையெல்லாம் பறிச்சாச்சு. அதுக்கடுத்து என்ன போட்டிருந்தா கொஞ்சமாக ஒரு பத்து செடி கிட்ட வந்து கத்திரிக்காய் செடி போட்டிருந்தோம். அப்புறம் மிளகா முள்ளங்கி செடி போட்டிருந்தோம். முள்ளங்கி செடி இலையில வந்து பூச்சி அடித்தாலும் காயில் வந்து பூச்சி இல்லாமல் ரொம்பவே தரமான காயாக பெருசு பெருசாக தான் காய்ச்சிருந்தது. இந்த முள்ளங்கியை யூஸ் பண்ணி பொரியல் செய்யலாம். அதுக்கப்புறமேட்டு எறா குழம்புல மீன் குழம்புலாம் முள்ளங்கி போட்டு குழம்பு செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு முள்ளங்கி உடம்புக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. முள்ளங்கி போட்டிருந்தோம். அதுக்கடுத்து என்ன போட்டிருந்தோம், அந்த கத்திரிக்காய் போட்டிருந்தோம். கத்திரிக்காய் இந்த தடவை தான் புதுசாக போட்டுட்டு இருந்தோம். அதில் வந்து பூவெல்லாம் நல்லாவே விடுது. ஆனால் கொஞ்ச நாள் அந்த வேர்ப்புழு தாக்கி நிறைய செடி வந்து இறந்து போயிடுச்சு. இப்போ தான் பூ வி விட்டுருக்கு, ஆனால் வந்து காய் இன்னும் வரல. இந்த களை செடியாக வந்து என்ன நிறைய செடி கீரை செடி வந்திருந்தது. மணலிக்கீரை, பருப்பு கீரை அதெல்லாம் வந்திருந்தது. களை செடி போடுங்க மனசே வரல. ஏன்னா அந்த களைச்செடியும் வந்து ஒரு வகையான கீரை தான். அதுலேயும் இரும்பு சத்து ரொம்பவே இருக்குது. அதுக்கப்புறமேட்டு இந்த பயிர் கூடவே வந்து கீரை வந்து போட்டுட்டு இருந்தோம். சிகப்பு தண்டு கீரை அப்படின்னு சொல்லக்கூடிய முளைக்கீரை இதெல்லாம் பறித்து இன்றைக்கி குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு ஐடியா வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் அரைக்கீரையும் போட்டிருந்தோம். சிகப்பு பச்சை அரைக்கீரை போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மாட்டுக்கு தேவையான புல்லு வந்து கொஞ்சம் போட்டுட்டு இருந்தோம். இவ்வளோ தான் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து பயிர் பறிச்சிட்டோம். இன்றைக்கி இன்றைக்கி தேவையான காய்கறியில் காராமணி, கொஞ்சம் வெண்டைக்காய், அதுக்கப்புறம் சிகப்பு தண்டு கீரையும், அப்புறம் முளைக்கீரை இது எல்லாமே வந்து போட்டிருந்தோம். இன்றைக்கி சமையலுக்கு கீரை குழம்பு வச்சுட்டு காராமணி வெண்டைக்காய் பொரியல் செஞ்சிடலாம். இன்னையோட பிளான் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் மக்களே. பாய்.